ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பங்குனி மாத பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு இப்படி செய்யுங்கள், உங்கள் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், செய்வதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் பங்குனி மாத பௌர்ணமியும் அதனுடன் சேர்த்து நம்மளுக்கு பங்குனி உத்திரமும் அமைந்திருக்கிறது. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாளில் வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய வீடுகளில் வந்துட்டு கரெக்டான வயசுல திருமணம் நடக்காமல் இருப்பது, குழந்தை பேறு கிடைக்காமல் இருப்பது, ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாம இருப்பது, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எதுக்கு அவங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அவங்க சரியாக முறையாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை செய்தால் மட்டுமே நம்மளுக்கு வந்துட்டு நம்ம வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் ஏற்படும். எந்தெந்த வயதில் நம்மளுக்கு என்னென்ன விசேஷங்கள் நடக்கணுமோ அது தங்கு தடையின்றி நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதனால எப்பவுமே அமாவாசை அன்று நீங்க குலதெய்வ வழிபாடு செய்வது எவ்வளவு சக்தியை கொடுக்குமோ, அற்புதத்தை கொடுக்குமோ அந்த அளவுக்கு இந்த பௌர்ணமி நாளில் நாம குலதெய்வ வழிபாடு செய்யணும். நம்ம பிரச்சனைகள் தீரணும், கடன் தீரணும் அப்படிங்கிறவங்க அமாவாசை அன்று நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குடும்பம் முன்னேறணும், தொழில்ல நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து பௌர்ணமி அன்று நாம குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். நிறைய பேரோட குலதெய்வம் வந்து நம்மள இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் இருக்காது. நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் வேற ஒரு ஊர்ல இருக்கும். நம்ம இன்றைய நாள் வந்து அங்க போய் வழிபாடு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள்ல இருப்போம். அப்ப நம்ம வீட்டுல எப்படி இந்த குலதெய்வ பூஜையை செய்வது அப்படிங்கிறத பத்தி தெளிவாக பார்க்கலாம். முதல்ல உங்க பூஜை அறையில நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பித்தளை சொம்பு, நம்ம ஒரு கலசம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு பித்தளையிலோ இல்லை செம்புல வெள்ளியில இது மூணுலையும் தான் இருக்கணும். மண் கலையமும் நீங்க வச்சுக்கலாம், அதுவும் ரொம்ப உகந்தது. ஆனா இந்த கண்ணாடி, பிளாஸ்டிக்கு, சில்வரு இது மாதிரி நீங்க எதையுமே பயன்படுத்தக்கூடாது.
ஒன்று பித்தளையில இருக்கலாம், செம்புல இருக்கலாம், வெள்ளியில இருக்கலாம், மண் கலயம் இது எதுவுமே எங்ககிட்ட இல்லைங்க. வெறும் மண்ணுல மட்டும்தான் நாங்கள் சின்னதாக ஒரு பானை மாதிரி வச்சிருக்கோம். அதில் நாங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஆனால் மண் கலயத்தில் செய்யும் போது நீங்கள் அது முழுவதும் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதை செய்வது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. இப்போ அந்த சொம்பை நல்லா நம்ம சுத்தம் பண்ணிட்டு சுத்தமான நீரை பிடிச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த நீருக்குள்ளார வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு பூக்கள் போட்டு வேப்பந்தழை வச்சு நம்ம ஒரு முழம் மல்லிகைப்பூவு இல்லை வாசனை நிறைந்த பூக்கள் உங்கள் உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைச்சிட்டு அதை வந்து பிரதிஷ்டை பண்ணுங்க. கீழே ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேலே கொஞ்சமாக பச்சரிசி நிரப்பி ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கப்புறம் இந்த கலசத்தை வந்து அந்த தட்டு மேலே வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் கலசத்தை ரெடி பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வம் மந்திரங்கள் ஏதாவது பிரத்யேகமாக இருக்கிறது அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா உங்க குலதெய்வத்தின் பேர் சொல்லி போற்றி சொல்லுங்க. ஓம் குலதெய்வமே போற்றி, ஓம் குலதெய்வமே போற்றி அப்படின்னு நான் குலதெய்வம்னு சொல்ற இடத்துல உங்க குலதெய்வத்தின் பேரை சொல்லி நீங்க போற்றி சொல்லலாம். நூத்தி எட்டு முறை இது மாதிரி நீங்க பூக்களால் அர்ச்சனை செய்யலாம், குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம், நாணயத்தால் அர்ச்சனை செய்யலாம். எது உங்களுக்கு வாய்ப்பு வசதியாக இருக்கிறதோ அந்த கொண்டு நீங்க இந்த அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மனதார உங்க குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை சொல்லி இந்த பௌர்ணமி நாள்ல உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைச்சுக்கணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலசம் வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அதற்கு முன்னாடி நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கப்புறமாக நெய்வேத்தியமாக நான் சொல்வது வந்துட்டு எப்பவுமே நாம் நெய்வேத்தியம் வைக்கும்போது இனிப்பு வகைகள் வைப்பது மிக நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், ஏதாவது பாயாசம் மாதிரி செய்து வைக்கலாம். உங்களுக்கு என்ன வசதி இருக்குதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு ஸ்வீட்டை வந்து நீங்கள் பிரசாதமாக வச்சு நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்ல சாம்பிராணி வாசம் போடுங்கள். எந்த வீடுகளில் சாம்பிராணி வாசம் வீசுகிறதோ அந்த வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல்கள் இருக்காது அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால நீங்க நல்லா சாம்பிராணி போடணும். அதுவும் குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியமானது இந்த சாம்பிராணி தூபம் தான். அந்த தூபத்தை நல்லா போட்டுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நீங்க வந்து உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்க மாலை நேரங்கள்ல நாங்க வந்து முருகன் வழிபாடுகள் செய்யறோம் அப்படின்னா கூட இந்த குலதெய்வ வழிபாடை செய்து முடித்து விட்டு அதற்கப்புறமாகத்தான் நீங்க முருகனுடைய வழிபாடுகளை செய்ய வேண்டும். எப்பவுமே எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நாம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல் பலன்களை கொடுத்தாலும் குல தெய்வத்தை வழிபாடு செய்து விட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற தெய்வங்களை வந்து நாம வழிபாடு செய்யணும். எந்த பூஜைகள் செய்தாலும் முதல்ல உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறமாகத்தான் முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். இந்த முறையில தான் நீங்க வந்து இந்த பூஜைகள்லாம் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால இன்றைய நாள் பங்குனி மாத பௌர்ணமி அன்று இந்த சிறப்பான பூஜையை நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.